ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வயநாட்டில் நடந்த உண்மை சம்பவத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வயநாடு நிலச்சரிவிலிருந்து மீண்ட சுஜாதா பாட்டியின் உருக்கமான பேட்டி இது. வயநாடு நிலச்சரிவின் போது இடிந்து விழுந்த வீட்டிலிருந்து என் பேத்தியை தூக்கி கொண்டு அருகே உள்ள தேயிலை தோட்டத்திற்குள் சென்று விட்டேன். அங்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக மூன்று காட்டு யானைகள் நின்றன. நாங்கள் சாவிலிருந்து மீண்டு இங்கு வந்துள்ளோம், எங்களை தயவு செய்து விட்டுவிடு, எதுவும் செய்துவிடாதே என கெஞ்சினேன். அப்போது முன்னால் நின்ற யானையின் கண்கள் கலங்கியதை பார்த்தேன். நானும் என் பேத்தியும் அந்த யானையின் காலடியிலேயே உட்கார்ந்து விட்டோம். எங்கள் பக்கத்திலேயே விடிய விடிய அந்த மூன்று காட்டு யானைகளும் காவல் இருந்தது. அடுத்த நாள் மீட்பு குழுவினர் வரும் வரை அந்த மூன்று யானைகளும் எங்களை கடவுள் போல பார்த்துக்கிட்டது. எந்த கடவுள் எங்களை காப்பாற்றியதோ எனக்கு தெரியவில்லை. இதுக்கு பேரு தான் எல்லை சாமி, காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றாங்களோ?